தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு மத்தியில் வாழும் மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறியும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 25ஆம் நாள் இன்றாகும். பேராதனை பல்கலைக்கழகத்தினர் இம்முறையும் இந்த திட்டத்துடன் கைகோர்த்தனர். இந்த வருடம் முன்னெடுக்கப்பட்ட கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் இன்று முடிவுக்கு வந்தது.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சந்தோஷபுரம் ஆதிவாசிகள் கிராமத்திற்கு கம்மெத்த குழுவினர் இன்று சென்றனர். தேன் எடுத்தல், விறகு வெட்டி விற்பனை செய்தல் என்பன இவர்களது பிரதான தொழில்களாகும். பல நாட்கள் காடுகளிலிருந்து தேன் எடுத்து வந்தாலும் அதனை சந்தைப்படுத்தலில் சிக்கல் காணப்படுவதாக இவர்கள் கம்மெத்த குழுவினருக்கு குறிப்பிட்டனர்.
வேட்டையாடுறது, தேன் எடுக்கிறது, விறகு எடுக்க போறது, நன்னீர் மீன் பிடி தொழில் செய்கிறது, மட்டி எடுக்கிறது, கூலி வேலைக்கு நாளாந்தம் கணவன் மனைவியா போய்த்தான் இந்த மக்கள் இந்த தங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்தை கொண்டு பிள்ளைகளோட கல்வி எதிர்காலத்தையும் கொண்டு நடத்தி வராங்க. இந்த மக்களுடைய இந்த தொழில்கள் வந்து மேற்கொள்ள முடியாத நிலை இருக்கு.
சாப்பி நகர் பகுதிக்கும் கம்மெத்த குழுவினர் சென்றனர். இங்கு 40 குடும்பங்கள் வாழ்கின்றனர். சாப்பி நகரிலிருந்து வேதத்தீவுக்கு செல்வதற்கு பாலம் ஒன்றை அமைத்து தர வேண்டும் என இந்த மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பால பிரச்சனை மிக நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. குடிநீர் பிரச்சனை இல்லாமலும் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் வாழ்கின்றன.
நாங்க 100க்கு மேல குடும்பங்கள் தெரிக்கிறோம். எங்களுக்கு எப்படியாவது சரி எங்களுக்கு பாலத்துக்குரிய ஏற்பாடு செஞ்சுட்டாங்க.
கட்டைப்பறிச்சான் கிராமத்திற்கும் கம்மெத்த குழுவினர் சென்றிருந்தனர்.
இந்த பாலம் 1956ஆம் ஆண்டுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட ஒரு பாலம். இற்றை வரையும் இந்த பாலம் திருத்தப்படவில்லை. இந்த பாலம் திருத்தப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் பாதிக்கப்படுவது சாதாரணமாக ஒரு இருவர் மாத்திரமல்ல, நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் நாளாந்தம் ஆயிரக்கணக்கானவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அண்ணல் நகர் கிராமத்தில் 2000 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். மீன்பிடியை நம்பியே இவர்கள் நாட்களை நகர்த்துகின்றனர்.
ரத்தினபுரி மாவட்டத்திற்கு சென்ற கம்மெத குழுவினர் அகலேகுட பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மெதிகலே நுகஹேன தோட்டத்திற்கு சென்றனர். இந்த தோட்டத்தில் 10 குடும்பங்கள் இந்த தொழிலாளர் தொடர் குடியிருப்பிலேயே வாழ்கின்றனர். இந்த குடியிருப்புகளில் எவ்வித வசதிகளுமற்ற நிலையில் மக்கள் வாழ நேரிட்டுள்ளது.
இந்த தோட்டத்துல வந்து எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை. தண்ணியா, கரண்டா, இல்ல லயத்தை புதுப்பிச்சு கொடுக்கறதா, இந்த தகரங்களெல்லாம் போட்டு கொடுக்கறதா, இல்ல இந்த பரால போட்டு கொடுக்கறதா, இதெல்லாம் வந்து இப்போ ஒரு 40 வருஷமாச்சு நாங்களும் இந்த ஊர்லயே பிறந்து இந்த ஊர்லயே தான் வளர்ந்துருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே இங்க நடந்து இல்லை.
மொனராகலை பிபில இக்ரியாம்போல கிராம மக்கள் மூங்கில் கைத்தொழிலை ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இந்த நாட்கள் அவர்களுக்கு கடினமான காலமாக உள்ளது. தொழிற்சாலை ஒன்று உள்ளது. அரசாங்கத்தால் 3 இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவை 15 வருடங்கள் பழமை வாய்ந்தவை. ஒரு இயந்திரம் மாத்திரமே இயங்குகின்றது. இயந்திரத்தில் வேலை செய்யும் விதம் தொடர்பில் கற்பிப்பதற்கு ஒருவர் வரும் வரை இந்த மக்கள் காத்திருக்கின்றனர். மற்றொரு கம்மெத குழுவினர் மொனராகலை இத்திரியாம்புல கிராமத்திற்கு சென்று மக்களை சந்தித்தனர். புத்தளம் புனித அன்னமால்புரத்தில் வாய்க்கால் மற்றும் போக்கு நிர்மாணிக்கப்படவில்லை. வருடத்திற்கு 6-7 தடவை மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்தில் ஏற்படுகின்ற வெள்ளத்தினால் இந்த மக்கள் இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர்.
கம்மெத்த.
News First.
மக்களுடன்.